Hi dflex ninjas, Naruto anime Hidan பத்தி உங்களுக்கு தெரியுமா? அகாட்ஸ்கி மெம்பர்ஸ்ல ரெண்டு பேர் தான் இமார்டல், அதாவது அழிவில்லாதவங்கன்னு அழைக்கப்படுவாங்க. அது ஹிடானும் காக்கசுவும் தான். ஆனா காக்கசு உண்மையாலே இமார்டல் கிடையாது. ஏன்னா காக்கசு கொல்லலாம், காக்கசு கொல்லணும்னா அவனோட அஞ்சு இதயத்தை அழிக்கிறது மூலியமா அவனை கொல்ல முடியும். ஆனா அது அவ்வளவு ஈஸி இல்லை. ஏன்னா காக்கசு ஒருத்தரை கொல்றது மூலியமா அவங்களோட இதயத்தையும் இவன் ரீப்ளேஸ் பண்ணிப்பான் இவனுக்கு. ஆனா இங்க உண்மையான இமார்டல்னா அது Hidan தான். ஹிடானை எப்படி காயப்படுத்தினாலும் இவனை சாகடிக்கவே முடியாது. இவனோட உடம்ப துண்டு துண்டா வெட்டி போட்டாலும் இவன் உயிரோட தான் இருப்பான், சாகவே மாட்டான். இப்படி பவர்ஃபுல்லா இருக்க ஹிடானும் காக்கசும் தான் ஷிக்கமாரு சென்சே ஆசுமாவை கொன்றிருப்பாங்க. ஷிக்கமாரு ஆசுமா சென்சோட டெத்துக்காக இவங்களை பழி வாங்கணுங்கிறதுக்காக இவங்களை போட்டு தரணும்னு பிளான் போட்டான். ஹிடானா பாம் பிளாஸ்ட் பண்றது மூலியமா துண்டு துண்டா செதறடிச்சு மண்ணுக்குள்ள போட்டு புதைக்க வேற செஞ்சுட்டு இருப்பான். இவ்வளவு கொடூரமா சாகடிக்கப்பட்ட Hidan கடைசியா இறந்தானா இல்லையா? இவனுக்கு எப்படி இமார்டலா மரணம் இல்லாம இருக்கிறதுக்கான பவர்ஸ் எங்கிருந்து கிடைச்சது? Hidan எப்படி அழிவில்லாத வாழ்க்கை அடைஞ்சான்னு அவனோட பவர்ஸை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். Hidan எப்படி மரணம் இல்லாத இமார்டலா மானாங்கிறது அவனே நிறைய தடவை சொல்லி இருந்திருப்பான் naruto anime ல. Hidan ஜாசின்கிற ஈவில் காடை வணங்குற மதத்தை சேர்ந்தவன். ஸ்டார்டிங்ல Hidan சும்மா கதை கட்டி விட்டுட்டு இருக்கான், ஜாசின் ஒருத்தர் கிடையாதுன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஜாசின்கிற ஈவில் காடு இருக்கிறது உண்மைதான். ஆனா அந்த ஈவில் காடை பத்தி naruto anime ல எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே இல்ல. தொடர்ந்து நிறைய உயிர்களை ஜாசின் கடவுளுக்கு பலி கொடுக்கறது மூலியமா இமார்டல் லைஃப் அடைய முடியும்னு Hidan சொல்லியிருப்பான். Hidan நிறைய உயிர்களை பலி கொடுத்தது மூலியமா தான் இப்படி மரணம் இல்லாத வாழ்க்கையை அடைஞ்சிருக்கான். ஹிடானை எப்படி காயப்படுத்தினாலும் வெட்டியே போட்டாலும் சாகவே மாட்டான். இதே இவனோட தலையை வெட்டி போட்டாலும் அதை திரும்பி எடுத்து வச்சு தைக்கிறது மூலியமாவே இவன் ரீஜெனரேட் ஆகி ஹீல் ஆயிடுவான், கம்ப்ளீட்டா நார்மல் ஆயிடுவான். என்னதான் இமார்டலா இருந்தாலும் இவனுக்கு ஒவ்வொரு டைம் அடிபடும் போது கண்டிப்பா பெயின் இருக்கும். ஆனா இவன் பெயினை தாங்கிட்டு தான் சண்டை போடுவான். ஹிடானோட பவர்ஸை பத்தி பார்த்தோம்னா இவன் வித்தியாசமான ட்ரிபிள் பிளேட் வெப்பனை தான் யூஸ் பண்ணி சண்டை போடுவான். இவனோட மெயின் டெக்னிக் கர்ஸ் ஜுட்சுவான டெத் பொசஷன் பிளட் ஜுட்சு தான். டார்கெட்டோட பிளட்டை டேஸ்ட் பண்ண அப்புறம் பிளட்டாலே ஜாசினோட சிம்பிளா வரைவான். இதுக்கப்புறம் ஹிடானோட ஸ்கின் பிளாக் கலர்ல மாறிடும். Hidan இந்த சர்க்கிள்குள்ள நிக்கிற வரைக்கும் யார் இவன் அட்டாக் பண்ணாலும் அந்த அட்டாக் யாரோட பிளட்டை டேஸ்ட் பண்ணானோ அவங்க மேலேயே விழும். இந்த அட்டாக் மூலியமா தான் Hidan ஆசுமா சென்சே போட்டு தள்ளிருந்திருப்பான். தன்னோட சென்சே தன் கண்ணு முன்னாடி இறந்ததுக்கு காரணமா அந்த ஹிடானை பாம்பிளாஸ்ட் பண்ணி உடம்ப செதறடிச்சு ஒரு பெரிய குழிக்குள்ள மண்ணள்ளி போட்டு ஹிடானை உயிரோட புதைச்சிருந்திருப்பான் ஷிக்கமாரு. சில ஃபேன்ஸ் எல்லாம் Hidan இன்னும் மண்ணுக்குள்ள உயிரோட தான் இருக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன கேட்டா Hidan இறந்து போயிட்டான் தான் சொல்லுவேன். அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. Hidan இமார்டல் தான், ஆனா இவனோட பாடி நார்மல் ஹியூமன் பாடி மாதிரி தான். ரொம்ப நாள் மண்ணுக்குள்ள இருக்கிறதால எதுவும் சாப்பிடாம இருக்கிறதால இவன் இந்நேரத்துக்கு இறந்து போயிருக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. மண்ணில் உள்ள பாக்டீரியா இந்நேரத்துக்கு இவன் பாடியை சாப்பிட்டு மண்ணோட மண்ணாகி அழுகி இருந்திருப்பான் Hidan. Okay that's it. நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இது என்னோட பார்வையில இருந்து நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை தான் இங்க சொல்லியிருக்கேன். இதுல தப்பா இருந்தாலும் நான் அதை சொல்ல மிஸ் பண்ணிருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வீடியோக்கு மறக்காம லைக் போட்டுருங்க. இந்த மாதிரி ரெகுலரா anime video, anime update video, anime explanation video தெரிஞ்சுக்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
アイスクリーム、北の国から美味しさを届けに来た。アイスクリーム、丸い幸せ、よく冷えていてよ。国から来た。